கர்த்தருடைய சமூகத்தில் உற்சாகத்தோடு நாளில என் கன்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே, வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. போன வாரம் முழு காப்பாத்தினாருங்கன்னு சொன்னவங்க மாத்திரம் ஆண்டவர் துதிச்சா போதும். வாய் இருக்கிறவங்க மாத்திரம் ஆண்டவர் துதிச்சா போதும். கை இருக்கிறவங்க மாத்திரம் கையை தட்டினா போதும். ஆண்டவர் இல்லாதது எதுவும் கேட்கல. Praise the Lord. Hallelujah. வாய் இருக்கிறவங்க மாத்திரம் ஆண்டவர் துதிச்சா போதும். கை இருக்கிறவங்க மாத்திரம் ஆண்டவருக்கு கை தட்டினா போதும். யாரோ ரோட்ல ஒரு பொலிட்டிஷியன் சொன்னா எல்லாம் கிளாப் பண்றோம், ஏதோ ஒன்று சொன்னா கிளாப் பண்றோம். நமக்கு ஜீவனே கொடுத்திருக்கிற அவருக்காக என்ன செய்யணும்? எல்லாமே செய்யணும். ஒன்று கூடி இந்த நாளில கர்த்தருடைய சமூகத்தில் உற்சாகப்படலாம். Thank you Lord. எந்த கன்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்த கன்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. உந்தன் சிறகுகளே நிழலில் என்றென்றும் மகிழ செய்தீர். உந்தன் சிறகுகளே நிழலில் என்றென்றும் மகிழ செய்தீர். தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. எந்த பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா.
சேர்ந்து
எந்தன் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. என்ன உயிர் உள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவே. எந்த உயிர் உள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவே. ராஜாதி செய்த நன்மைகளை எண்ணிய துதித்திடுவே. ராஜாதி செய்த நன்மைகளை எண்ணிய துதித்திடுவே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. எந்த கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்த கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே.
எழுந்து நின்று ஆண்டவர் கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? எழுந்து நிற்கலாம். எல்லாரும் கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? அவருடைய மகிமையான பிரசன்னத்தை நிரம்பி இருக்கிறபடினால இந்த நேரத்துல ஆண்டவர் நீங்க எதெல்லாம் கேட்கிறீங்களோ அதை ஆண்டவர் கொடுக்க போதுமானவர். காரணம், அவருடைய மகிமையான பிரசன்னம் நிரம்பி இருக்கிறது. Thank you Lord. ஒரு கன்னட பாடல் நம்ம பாட இருக்கிறோம். ಆಶ್ರಯವು ನೀನೇ ಯೇಸಯ್ಯ, ನನಗ ಆಧಾರವು ನೀನೇ ಯೇಸಯ್ಯ. அவர் தான் எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருக்கிறார். Thank you Lord, thank you Jesus. ஓ, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவர், உம்மை போற்றுகிறோம் அஹ் உற்சாகத்தோடு. Thank you Lord, thank you Jesus. Hallelujah. ஓ, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவர். Thank you Jesus.
ಆಶ್ರಯವು ನೀನೇ ಯೇಸಯ್ಯ, ನನಗಾಧಾರವು ನೀನೇ ಯೇಸಯ್ಯ. ಆಶ್ರಯವು ನೀನೇ ಯೇಸಯ್ಯ, ನನಗಾಧಾರವು ನೀನೇ ಯೇಸಯ್ಯ. ಆರಾಧನೆ, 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 ಆರಾಧನೆ. ಆಶ್ರಯವು, ಆಶ್ರಯವು ನೀನೇ ಯೇಸಯ್ಯ, ನನಗಾಧಾರವು ನೀನೇ ಯೇಸಯ್ಯ. ಎಲ್ಲರೂ ಸೇರ್ತಿ. ಆಶ್ರಯವು ನೀನೇ ಯೇಸಯ್ಯ, ನನಗಾಧಾರವು ನೀನೇ ಯೇಸಯ್ಯ. ಆರಾಧನೆ, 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 ಆರಾಧನೆ. ನಿನ್ನಿಂದ ಆಗಾದ ಕಾರ್ಯವು ಒಂದು ಇಲ್ಲ, ನಿನ್ನಿಂದ ಎಲ್ಲವೂ ಸಾಧ್ಯವಯ್ಯ. ನಿನ್ನಿಂದ ಆಗಾದ ಕಾರ್ಯವು ಒಂದು ಇಲ್ಲ, ನಿನ್ನಿಂದ ಎಲ್ಲವೂ ಸಾಧ್ಯವಯ್ಯ. ಇದುವರೆಗೂ ನನ್ನ ನಡೆಸಿದ ಎಬಿನೇಜರ್ ನೀನೇ ಅಯ್ಯ. ಇದುವರೆಗೂ ಇದುವರೆಗೂ ನನ್ನ ನಡೆಸಿದ ಎಬಿನೇಜರ್ ನೀನೇ ಅಯ್ಯ. ಆರಾಧನೆ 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 ಆರಾಧನೆ. ಕಷ್ಟದ ಕಷ್ಟದ ದಿನದ ನನ್ನಯ ಜೊತೆಗಾರನೇ, ನನ್ನ ಕಣ್ಣೀರಿನ ಸಮಯದಲ್ಲೂ. ಕಷ್ಟದ ದಿನದ ನನ್ನಯ ಜೊತೆಗಾರನೇ, ನನ್ನ ಕಣ್ಣೀರಿನ ಸಮಯದಲ್ಲೂ ನನ್ನ ಕಾಣುವ ನನ್ನ ಒಡೆಯನೇ, ಎಲ್ಲೋ ನೀನೇ ಅಯ್ಯ. ನನ್ನ ಕಾಣುವ ನನ್ನ ಒಡೆಯನೇ, ಎಲ್ಲೋ ನೀನೇ ಅಯ್ಯ. ಕೈಗಳ ಉಯರ್ತಿ ಆರಾಧನೆ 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 ಆರಾಧನೆ. ನಿನ್ನ ಪ್ರೀತಿಯೇ ನನಗೆ ಸಾಕು ಅಯ್ಯ, ನಿನ್ನ ನೆರಳಲ್ಲಿ ಬದುಕುವೆನು. ನಿನ್ನ ಪ್ರೀತಿ ನನಗೆ ಸಾಕು ಅಯ್ಯ, ನಿನ್ನ ನೆರಳಲ್ಲಿ ಬದುಕುವೆನು. ನನ್ನ ನಡೆಸುವ ನನ್ನ ಕುರುಬನೇ, ಯೆಹೋವ ನೀನೇ. ನನ್ನ ನಡೆಸುವ ನನ್ನ ಕುರುಬನೇ, ಯೆಹೋವ ನೀನೇ. ಆರಾಧನೆ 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 ಆರಾಧನೆ. Hallelujah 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 hallelujah.
Hallelujah, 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 hallelujah. ಆಶ್ರಯವು ನೀನೇ ಯೇಸಯ್ಯ, ನನಗಾಧಾರ ನೀನೇ ಯೇಸಯ್ಯ. ಆಶ್ರಯವು ನೀನೇ ಯೇಸಯ್ಯ, ನನಗಾಧಾರ ನೀನೇ ಯೇಸಯ್ಯ. ಆರಾಧನೆ, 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 ಆರಾಧನೆ. ಕಷ್ಟದ ದಿನದ ಕಷ್ಟದ ದಿನದ ನನ್ನಯ ಜೊತೆಗಾರನೇ, ನನ್ನ ಕಣ್ಣೀರಿನ ಸಮಯದಲ್ಲೂ. ಕಷ್ಟದ ದಿನದ ನನ್ನ ಜೊತೆಗಾರನೇ, ನನ್ನ ಕಣ್ಣೀರಿನ ಸಮಯದಲ್ಲೂ. ನನ್ನ ಕಾಣುವ ನನ್ನ ಒಡೆಯನೇ, ಎಲ್ಲೋ ನೀನೇ ಅಯ್ಯ. ನನ್ನ ಕಾಣುವ ನನ್ನ ಒಡೆಯನೇ, ಎಲ್ಲೋ ನೀನೇ ಅಯ್ಯ. ಆರಾಧನೆ, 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 ಆರಾಧನೆ. Hallelujah, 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 hallelujah.
கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? நீங்க துதிக்கும் போது ஆண்டவர் மகிமை கொள்கிறார். நீங்க அவரை உயர்த்தும் போது அவருக்குள்ள ஒரு சந்தோஷம் உண்டாகிறது. உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் குதிரையும் குறித்தும் ரதங்களை குறித்தும் உலகத்தில் இருக்கிற காரியங்கள் குறித்தும் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். சங்கீதக்காரன் சொன்ன, நானும் இதோ இந்த தேவனை குறித்தே மேன்மை பாராட்டுவேன், கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுவேன். Thank you Jesus. Oh thank you Lord. நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவர், உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் நல்லவர், மிகவும் நல்லவர்.
Hallelujah.
உம்மை போல ஒரு தகப்பன் இல்ல ஆண்டவரே. உம்மை போல எங்க நேசிக்கிற, உம்மை போல எங்களை அன்பு கூறுகிற ஒருவரும் இல்ல ஆண்டவரே.
Amen.
உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம், உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் மத்தியிலே உலாவி கொண்டிருப்பதற்கு நன்றி, எங்கள் மத்தியிலே அசைவாடி கொண்டிருப்பதற்கு நன்றி ஆண்டவரே.
Amen.
தொடர்ந்து நீ எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ள தொடர்ந்து வழி நடத்துவீராக. உம்முடைய மகிமையான பிரசனத்துல எங்க நடத்துவீராக ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு மீதும் அப்பா உம்முடைய மகிமையை அளவில்லாம கடந்து வந்து ஒவ்வொரு பார்க்கணும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து அப்பா தகப்பனே, இதோ கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவரே, இந்த உலகத்துல இருக்கிற காரியங்களை குறித்து பாரத்தோடு ஜெபிக்கும் போது அவரை பலப்படுத்தின ஆவி அங்க இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களை பலப்படுத்தும் நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். நாளில சோர்வோடு வேதனையோடு ம- பிரச்சனை மத்தியத்துல பலவிதமான கஷ்டங்கள் மத்தியில இருக்கிற யாவருக்கும் எல்லாவற்றையும் போட எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட அவருக்கு பலனை கொடுக்கும்படி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா வியாதிகள் மறைட்டும், பலவீனங்கள் மறைட்டும், கண்ணீர்கள் மறைட்டும், துக்கங்கள் மறைட்டும். அப்பா நீர் உம்முடைய வார்த்தை உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும் என்று சொல்லிக்கிற ஆண்டவரே. அந்த துக்கங்கள் சந்தோஷமா மாற என் தேவன் உதவி செய்வார். தொடர்ந்து நீர் வழிநடத்தும். உம்முடைய பிரசன்னத்தில் அளவிலா கிரியை செய்யட்டும். Thank you Lord. ஓ நன்றியோடு துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் தகப்பனே. Thank you Jesus.
Hallelujah. அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. சர்வ சிருஷ்டிக்கும் சர்வ லோகத்துக்கும் அதிபதியானவரே, உமக்கு நன்றி ராஜா. அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த அருமையான காலை வேளையில உம்மை நோக்கி பார்க்க ஆண்டவரே, உம்மை ஆராதிக்க முடியும், நாமத்தை மகிமைப்படுத்த.
ஆமென். கையில தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி உட்காருவோம். நம்ம யாரும் உட்காருவோம். Praise Lord. Thank you Jesus. எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
தாவீது சணல்நூல் ஏபோத்தை தரித்து கொண்டு தன் முழு பலத்தோடும் கர்த்தருக்கு முன்பதாக நடனம் பண்ணினான். அப்படியே தாவீதும் இஸ்ரவேல் சந்ததியார் அனைவரும் கர்த்தருடைய பெட்டியை கம்பீர சத்தத்தோடும் எக்கால தொனியோடும் கொண்டு வந்தார்கள். கர்த்தருடைய பெட்டி தாவீது நகரத்திற்கும் பிரவேசிக்கிற போது சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் பலகணி வழியாய் பார்த்து தாவீது ராஜா கர்த்தர் முன்பதாக குதித்து நடனம் பண்ணுகிறதை கண்டு தன் இருதயத்திலே அவனை அவமதித்தாள். அவர்கள் கர்த்தருடைய பெட்டியை உள்ளே கொண்டு வந்து அதற்கு தாவீது போட்ட கூடாரத்துக்குள் இருக்கிற ஸ்தானத்திலே அதை வைத்த போது தாவீது கர்த்தருடைய சந்நிதியிலே சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் இட்டான். Praise Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து தாவீது தேவன் இருதயத்துக்கு எப்படி ஏற்றவனாக நடந்து கொண்டான் என்பது குறித்து சில காரியங்களை பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் சில வாரங்களாக. இதுல ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் என்னன்னா, தாவீது உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். இந்த உடன்படிக்கை பெட்டி குறைஞ்சது நாற்பது ஆண்டுகள் இஸ்ரவேல் ஜனங்களை கைவிட்டு போனது. ஃபார்ட்டி இயர்ஸ் உடன்படிக்கை பெட்டி இஸ்ரவேல கையை விட்டு போனது. தாவீது ராஜாவாக அரசாண்ட ஏழு வருஷத்துல, அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, ரொம்ப விசேஷமான டாபிக். ஏழு வருஷம் ஆன பிற்பாடு தாவீது உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வருகிறான். இந்த ஏழு எவ்வளவு முக்கியம்னு அப்புறம் நான் காண்பிக்கிறேன். ஏழு எதற்காக சொல்கிறேனோ நீங்க பின்னாடி புரிந்து கொள்வீர்கள். ஏழு வருஷம் விட்டு இந்த உடன்படிக்கை பெட்டியை சியோன் தாவீது நகரத்துக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். தாவீது இதுவரை செய்யாத ஒரு பெரிய ஒரு காரியம் என்ன செய்கிறான்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை கண்டிராத ஒரு ஆராதனை கர்த்தர் முன்பதாக தாவீது ஆராதிக்கிறான். இன்றைக்கு நம்ம இதெல்லாம் ஆராதிக்கிறதுக்கு காரணமே ஃபர்ஸ்ட் ஆராதனை வீரர் தாவீது தான்.
ஏறக்குறைய முப்பது லட்சம் ஜனங்க எகிப்துல இருந்து கானான் கடந்து வராங்க. மரியம் வேதத்துல எடுத்து வாசித்து பாத்தீங்கன்னா யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்துல மேல சிவந்த சமுத்திரம் கடந்து வந்த பிற்பாடு மரியம் எல்லாம் குதித்து அந்த இடத்துல பாடுறாங்க. ஆனா தாவீது இந்த அளவுக்கு ஒரு பெரிய மியூசிக் கொயரை வச்சு, மியூசிக் டீமை வச்சு எல்லா எக்யூப்மெண்டோட கர்த்தரை ஆராதிக்கிறான் என்பது குறித்து பார்க்கும்போது வேதத்திலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏன்னா Abraham நாள் Abraham காலகட்டத்துல Abraham இருந்து மோசே காலகட்டம் வரைக்கும் ஆராதனைக்கு எந்த இடத்துல இருந்தில்ல. போய் ஜெபிப்பாங்க, துதிப்பாங்க, வருவாங்க, தவிர ஆராதனை இடத்துலயும் காணப்படாது. தாவீது அதை பெரிய லெவல்ல செய்கிறான், ஜனங்களே காணும்படியா செய்கிறான். இஸ்ரவேல் கூட்டம் மொத்தம் ஜனங்க வந்தாங்களா பாருங்க இந்த உடன்படிக்கை பெட்டி தாவீது கொண்டு வர நேரத்துல. அதை தாண்டி தாவீது ஏபத்தை தரித்து கொண்டான் என்பது குறித்து நான் உங்களுக்கு காண்பிச்சேன். ஏபத்துனா என்ன, அது யாரு போட வேண்டிய வஸ்திரம், ஆசாரியன் போட வேண்டிய வஸ்திரம். ஆசாரியனுக்குள்ள யார் போட வேணும்? ஆசாரியன் ஒருவேளை பிரதான ஆசாரியர் இறந்துட்டாருன்னா எந்த புள்ளனா போட்டுக்கலாமா? போட முடியாது. அதுக்கு மூத்த குமாரன் மாத்திரம்தான் அந்த ஏபத்தை தரித்து கொள்ள முடியும். ஆனா தாவீது மூன்று முறை ஏபத்தை தரித்துக் கொள்ளுகிறான். அந்த ஏபத்து எங்கிருந்து வந்துச்சுன்னு உங்களுக்கு காண்பிச்சேன் போன வாரம். மூன்று முறை ஏபத்தை தரித்து கொண்டு ஆண்டவர் சமூகத்துக்கு போறான். இந்த ஏபத்தை தரித்து கொண்டான்னு நீங்க வேதத்தை நீங்க பார்த்தீங்கன்னா இது ஆண்டவர் அங்கீகரித்தார், ஆண்டவர் அக்செப்ட் பண்ணி கொண்டார். தாவீது அந்த ஏபத்தை போட்டு நடனம் ஆடுகிறது, ஏபத்தை போட்டு ஆண்டவர் அக்செப்ட் பண்ணிக்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஏபத்தை சாதாரணமா ஒரு மனுஷன் போட்டு ஆண்டவர் சமூகத்துல நின்னா அங்க அவன் செத்து போயிடுவான், உயிரோடு இருக்க மாட்டான். ஆனா ஆண்டவர் மூன்று டைம் தாவீதுக்கு ஆன்சர் கொடுக்குறாரு. ஏபத்து எதுக்காக போட்டு கொண்டு போவாங்கோ? அதாவது ஆண்டவர் சில காரியம் கேட்பதற்காக. ஆண்டவரே நான் போகலாமா போகக்கூடாதா? மேல ஊரியும் தும்மியும் ரெண்டு கல்லு பதிக்கப்பட்டு இருக்கும், பன்னிரெண்டு கோத்திரத்துல கற்கள் கூட பதிக்கப்பட்டு இருக்கும். ஆனா தாவீது ஏபத்தை தரித்து கொண்டு போகிறான் அந்த இடத்துல ஆண்டவருடைய சமூகத்துல. ரெண்டு வாட்டி ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், மூன்றாவது வாட்டி ஏபோத்துனா துதி என்ற அர்த்தம். அந்த துதியை தாவீது இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக கொண்டு வருகிறான். இதுல கிரேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, தாவீது ராஜா, ஒரு ராஜா ராஜாவோட போட்டதான் மேன்மை. ராஜாவை போல ராஜா அந்த நாட்களில கழுதைக்கு மேல வருவாங்க, அதுக்கு ஒரு மேன்மை. அது உள்ள பட்டை வச்சுப்பாங்க, அது ஒரு மேன்மை. தலை மேல ஒரு கிரீடம் வச்சுப்பாங்க, அதெல்லாம் ஒரு மகிமை. ஆனா தாவீது இந்த எந்த மகிமை எனக்கு வேண்டாம், ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு ஆசாரியனை போல நானு அந்த உடையை போட்டுக்கொண்டு ஆண்டவர்ல ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவர் துதிச்சு ஆண்டவர் மகிமைப்படுத்துகிறேன். ஏற்கனவே வெல் ப்ரிப்பேர்டு, இதுக்காக ஆண்டவர் ப்ரிப்பேர் பண்ணி ஆண்டவர் அண்டையில துதிச்சு அந்த உடன்படிக்கை பெட்டி கொண்டு வருகிறான்.
இதுல விசேஷமா அந்த ஆண்டவர் இதை அங்கீகரித்த என்பது குறித்து நம்ம பார்க்கிறோம். ஓகே, இப்ப தாவீது தேவனுடைய தேவனை தேவனுக்கு ஒரு கூடாரத்தை போடுகிறான். இந்த வாரம் அதை தான் பார்க்க இருக்கிறோம். நிறைய பேர் இந்த கூடாரத்தை பற்றி சப்ஜெக்ட் கேட்டு இருக்க மாட்டீங்க. ஏன்னா அது யூதர்களும் மறந்துட்டாங்க, நிறைய ஜனங்களும் மறந்துட்டாங்க. ஆனா வேதத்துல எழுதி இருக்குது, ஆண்டவர் மறக்காம அதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறதுனால உங்களுக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தாவீது சியோன் மலையில ஒரு கூடாரத்தை போடுகிறான். யாருக்காக? தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி கொண்டு வருவதற்காக. அந்த உடன்படிக்கை பெட்டி கொண்டு வந்து வைக்கிற வைக்கிறாரு. இந்த உடன்படிக்கை பெட்டி எதற்கு அடையாளமா இருக்குன்னு கேட்டா, இந்த புதிய ஏற்பாடு, புதிய ஏற்பாட்டின் சபைக்கு அடையாளமாகத்தான் அந்த ஒரு கூடாரத்தை அமைக்கிறார். இன்றைக்கு நீங்க புரிஞ்சு கொள்வீங்க தாவீது கூடாரம் எந்த அளவுக்கு முக்கியம் என்பது குறித்து. தாவீது இந்த புதிய ஏற்பாட்டின் இன்றைக்கு நம்ம எல்லாம் துதிக்கிறோமே, இதற்கு ஒரு தீர்க்க தரிசனமாகவே அன்றைக்கு ஒரு கூரா கூடாரத்தை போட்டு அந்த கூடாரத்தை மத்தியத்துல கொண்டு வந்து இந்த உடன்படிக்கை பெட்டியை வைத்த அன்பு குறித்து வேதம் போதிக்கிறது. நீங்க ஃபர்ஸ்ட் ஆசாரிப்பு கூடாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா தான் இன்றைக்கு இன்னைக்கு கொடுக்கப்படுகிற ஒரு சப்ஜெக்ட் பற்றி நீங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ள முடியும். இந்த கூடாரத்தை யாத்ரா புஸ்தகம் இருபத்தி ஐந்துல இருந்து ஏழு வரைக்கும் நீங்க இந்த அதாவது எப்படி கூடாரம் அமைக்க வேண்டும், கூடாரத்துக்குள்ள என்ன வைக்க வேண்டும், வைக்க கூடாது என்பது குறித்து தேவன் மோசேயோடு கட்டளையிடுகிறார். மோசே, நீங்க பிக்சரை இதுல காமிக்கலாம், you can அந்த பிக்சரு இங்க காமிப்பாருங்கள். அதாவது சுமார் ஏன் இந்த ஆசாரிப்பு கூடாரத்தை தேவன் ஏற்படுத்துகிறார், நல்லா கவனிங்க, இத இதை பார்த்து கொள்ளுங்க. இதுதான் ஆசாரிப்பு கூடாரம் என்பது குறித்து. இந்த ஆசாரிப்பு கூடாரத்தை தேவன் ஏன் ஏற்ப அதாவது இந்த இஸ்ரவேல் ஜனங்க நானூத்தி முப்பது வருடம் கழிச்சு இந்த எகிப்துல இருந்து வெளியே வராங்க. இந்த வெளியே வர காலகட்டத்துல இந்த ஜன பின்னணியில இருந்து கடந்து வந்த ஜனங்க, எகிப்துக்கு லட்ச கோடிக்கணக்கான தெய்வங்கள் உண்டு எகிப்திய ஜனங்களுக்கு. அவங்க அதாவது